Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம HCF and LCM வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து PART-2 video. Part 1 video basic introductions plus formula வந்து அந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை வந்து பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பரை வச்சு HCF எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தோம். ஸோ இதில் 3 டிஜிட் நம்பர் 3 நம்பர் இருந்தது அப்படின்னா எப்படி வந்து நம்ம HCF வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ கொஷினில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, 175, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 245, அடுத்தது பார்த்தீங்கன்னா 385. ஓகேங்களா? இந்த மாதிரி 3 டிஜிட் நம்பர் 3 நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து HCF highest common factor வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே 5ல் வந்து எண்ட் ஆகுது. ஓகேங்களா? அப்போ நம்ம 5 டைம் டேபிளில் இதை வந்து டிவைட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ 5ல் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே 35 கிடைக்கும். 35 into 5 175. So அதே போல் 49 into 5 வந்து பார்த்தீங்கன்னா 245. அப்புறம் 385ஐ 5ல் நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 77 கிடைக்கும். ஓகேங்களா? 77 into 5 385. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக இதையும் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா எந்த நம்பரால் நம்ம காமனாக டிவைட் பண்ண முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாமே 7ஆல் டிவைட் ஆகும். ஸோ அப்போ 7ஆல் நம்ம டிவைட் பண்ணும்போது ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வரும். 5 7s are 35. இங்கே 7 7s are 49 வரும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 into 7 77. ஓகேங்களா? ஃபர்தராக வந்து கீழே இருக்கிற அந்த 5 7 11 இந்த 3 நம்பரையும் ஏதாவது காமன் நம்பரால் டிவைட் பண்ண முடியுமான்னு நம்ம பார்க்கணும். ஸோ பார்க்கும்போது எதுவுமே காமனான நம்பரில் நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ HCF நம்ம வந்து காமனாக டிவைட் பண்ணக்கூடிய அந்த ஃபேக்டர் என்ன, 5 7. ஓகேங்களா? இப்போ HCF என்ன, HCF 5 into 7. ஓகேங்களா? அப்போ 35. ஸோ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், 175 245, அதுக்கு அடுத்தது 385. அதோட HCF என்ன, 35. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாமே பேசிக் சம்மாக இருக்கும். போக போக நம்ம வந்து ஹார்டான சம் வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். செகண்ட் சம் வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, LCM வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது மீ சீமா வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா HCF வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? மீ போ வா மீ பெரு பொது வகுத்தி நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம LCM வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட் நம்பர் ஒரு 4 நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன நம்பர் கொடுத்துருக்குறாங்க? 15, 20, 25, 30 கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம LCM வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 டைம் டேபிளில் டிவைட் ஆகும். அப்போ 5 நம்ம போட்டோம் அப்படின்னா இங்கே 3 5 are 15, 4 5 are 20, 5 5 are 25, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 6 5 are 30. So ஃபர்தராக இதை நம்ம டிவைட் பண்ணும்போது இது HCF மாதிரி கிடையாது. ஸோ இதில் வந்து காமனாக டிவைட் பண்ணுற நம்பரை மட்டும் நம்ம வந்து கீழே வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஏதாவது ஒரு நம்பர் வந்து டிவைட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஸோ அந்த நம்பரானால நம்ம டிவைட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இருக்குது, 6 இருக்குது, அதுக்கடுத்தது 4 இருக்குது, 5 இருக்குது. ஓகேங்களா? இங்கே நம்ம 3ஆல் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ 3 கொடுக்கும்போது இங்கே 1 into 3 3 வரும். ஸோ அடுத்து வந்து 4 இருக்குது. ஸோ அந்த 4ஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம கீழே இறக்கிக்கிறோம். அதுக்கடுத்து 5 இருக்குது, அந்த 5 அப்படியே இறக்கிக்கிறோம். இங்கே 6 இருக்குது. ஸோ அப்போ 2 வரும். 2 into 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டைம் டேபிளில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது அந்த 1 அப்படியே வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே 4 இருக்கிறதுனால இங்கே 2 வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்தது இந்த 5 அப்படியே நம்ம இறக்கிக்கிறோம். ஸோ இங்கே 2 இருக்கிறதுனால இங்கே 1 வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஃபர்தராகவும் நம்ம என்ன பண்ணலாம், கீழே வந்து ஒரு டிவிஷன் மாதிரி கொடுத்து உங்களுக்கு 2 1 டைம் 5 1 டைம் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே உள்ள 2வையும் இங்கே உள்ள 5 இது ரெண்டுத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ LCM, so இந்த வேல்யூவோட LCM என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 3 into 2 into 2 into 5. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட LCM இந்த வேல்யூ மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்டியூட் பண்ணாலும் ஒன்று தான், சப்ஸ்டியூட் பண்ணலைனாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒன்றை வந்து நம்ம லெஃப்ட் பண்ணியாச்சு. ஸோ 5 into 3 into 2 into 2 into 5 இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 300 கிடைக்கும். அப்போ கொடுத்துருக்கிற வேல்யூவோட LCM என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 300. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். தேர்ட் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க, 0.36, 0.9, அதுக்கு அடுத்தது 1.08. ஓகேங்களா? ஃபைண்ட் HCF வந்து கேட்டிருக்காங்க. HCF வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணணும். மீ போ வா நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டெசிமலில் இருக்குது, தசம எண்களாக வந்து வேல்யூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது டெசிமலில் வந்து கொடுத்துருக்குறாங்க 0.36, அதுக்கு அடுத்தது 0.9, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1.08. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி டெசிமலில் வேல்யூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அதாவது தசம எண்களாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதை ஹோல் நம்பராக நம்ம மாற்றுறதுக்கு ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? 100ஆல் மட்டும்தான் மல்டிப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம 100ஆலேயோ இல்லை 1000ஆலேயோ எந்த வேல்யூவாலையும் கூட நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.36 இருக்குது. ஸோ அதை 100ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 3600 வந்து கிடைக்கும். ஸோ இங்கே 0.36 இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வர்றதுனால 36.00ன்னு வரும். அப்போ 36 வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். இதுவே 10ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 3.6 வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ அதே போல் இங்கே 0.9 இருக்குது அடுத்த வேல்யூ. இதை வந்து நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 90 கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.08 வந்து இருக்குது. அதை வந்து நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 108 வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஹோல் நம்பராக மாற்றுறதுக்காக தான் நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அதுக்கு அடுத்தது இன்னொன்று நல்லா கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மூணு நம்பரில் மொதல் நம்பர் எதால் மல்டிப்ளை பண்ணுறீங்களோ அதே நம்பரால் தான் மற்ற ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆலையும், ஒரு நம்பர் 100ஆலையும், ஒரு நம்பரை 1000ஆலையும் மல்டிப்ளை பண்ணுறது தவறு. ஓகேங்களா? ஒன்று ஃபஸ்ட்டு நம்பரை நீங்கள் 1000ஆல் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எல்லா நம்பரையும் 1000ஆல் தான் மல்டிப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்பரை 100ஆல் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எல்லா நம்பரையும் 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ நம்ம ஹோல் நம்பரை சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அந்த வேல்யூ மட்டும் நம்ம எடுத்து நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை எழுதி தான் நம்ம HCF நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்தது 36, 90, 108. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கும் போது ஸோ 36, 90, 108 இதை பார்க்கும்போது நம்ம 9 டைம் டேபிளால் நம்ம இதை டிவைட் பண்ணலாம். ஸோ அப்போ 9 டைம் டேபிளால் காமனாக இதை டிவைட் பண்ணக்கூடிய நம்பர். ஓகேங்களா? அப்போ 36ஐ வந்து 9ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு இங்கே 4 கிடைக்கும். 4 9s are 36. அதுக்கு அடுத்தது 10 × 9 90. அதுக்கு அடுத்தது 12 × 9 108. ஓகேங்களா? ஸோ இதை ஃபர்தராக நம்ம எந்த நம்பரில் டிவைட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து 4 இருக்குது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 இருக்குது, அதுக்கடுத்து இங்கே 12 இருக்குது. ஸோ இங்கே ஒரு வேளை 8 இருந்தாலோ 16 இருந்தாலோ 4 இருந்தாலோ நம்ம 4ஆல் டிவைட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே 10 வந்து இருக்கிறதுனால நம்ம காமனாக ஒரு நம்பர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம 2ஆல் டிவைட் பண்ணுறோம். 2ஆல் டிவைட் பண்ணும்போது இங்கே 2 வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 5 வரும். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 வந்துடும். ஓகேங்களா? இதையும் நம்ம காமனாக டிவைட் பண்ணலாம் பார்த்தோம்னா இங்கே வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? காமனான நம்பரால் டிவைட் பண்ண முடியாது. ஸோ HCF common ஃபேக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 2. ஸோ அப்போ 9 into 2 equal to 18. ஓகேங்களா? HCF value என்ன அப்படின்னா இந்த 18 வருது பார்த்தீங்களா, அந்த 18ஐ அப்படியே தூக்கி நம்ம எழுதிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே 100ஆல் மல்டிப்ளை பண்ணோம் பார்த்தீங்களா, 100ஆல் மல்டிப்ளை பண்ணி தானே இந்த ஹோல் நம்பராக நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்திருக்கிற வேல்யூவை நம்ம 100ஆல் டிவைட் பண்ணணும். எந்த நம்பரால் இங்கே மல்டிப்ளை பண்ணீங்களோ அதே நம்பரால் இங்கே வந்திருக்கிற வேல்யூவை டிவைட் பண்ணணும். பண்ணிங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 0.18 வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் ஆன்சர், 0.18 தான் HCF value. ஏன் அப்படின்னா இங்கே எல்லாமே வந்து டெசிமல்லேருந்து நம்ம ஹோல் நம்பராக மாற்றிருக்கோம். வந்திருக்கிற ஆன்சரை மறுபடியும் டெசிமலுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் ஆன்சராக எழுதணும். ஸோ ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.18 அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க, 18 அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அவசரத்தில் என்ன பண்ணிடக்கூடாது, அந்த 18 ஆன்சராக வந்திருக்கு, ஸோ அதை வந்து ஆன்சராக நம்ம மார்க் பண்ணிடக்கூடாது. இங்கே கவனமாக இருக்கணும். நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஃபோர்த்து சம் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஃபைண்ட் LCM வந்து கேட்டிருக்காங்க. 4 வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு அடுத்தது 1.2 வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு அடுத்தது 0.36 வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து டெசிமலில் இருக்குது, அதாவது தசம எண்களாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.2ல் இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து நம்ம 10ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை நம்ம 10ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்பர் வந்து தசம எண்ணாக இருந்தாலும் சரி, தசம எண்ணாக இல்லாட்டியும் சரி, ஓகேங்களா, நம்ம மல்டிப்ளை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஏதாவது ஒரு நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணாலும் மற்ற 3 நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி ஆகணும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே வந்து நம்ம போன சம்மில் அதை பற்றி சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து பாருங்கள் 0.36 இருக்குது. 0 பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 நம்பர் இருக்கிறதுனால இதை நம்ம 10ஆல் மல்டிப்ளை பண்ண முடியாது. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது என்ன ஆகும், 3.6 வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த நம்பரை நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணி தான் ஆகணும். அதனாலேயே மற்ற ரெண்டு நம்பரையும் நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இந்த இடத்துல மட்டும் இதை கவனித்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஒரு நம்பர் எதால் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோமோ மற்ற நம்பரையும் அதால் தான் நம்ம மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 4 into 100 ஓகேங்களா, ஈக்குவல் டு 400. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெசிமலில் இல்லை, ஆனால் ஏன் மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், டெசிமலில் இல்லைனாலும் மற்ற ரெண்டு நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணுறதுனால இந்த நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம காமனாக மறுபடியும் நம்ம டிவைட் பண்ண போகிறோம், அதனால் நம்ம மல்டிப்ளை பண்ணி தான் ஆகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.2 இருக்குது. 1.2 into 100 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், 120 வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் 0.36 வந்து இருக்குது. அதை நம்ம 100ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், 36 வந்து கிடைக்கும். அப்போ 4 வந்து 400 ஆயிடுச்சு, 1.2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 120 ஆயிடுச்சு.
36, 0.36 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம LCM எடுத்தோம் அப்படின்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 4 இருக்குது, இங்கே 12 இருக்குது, இங்கே 36 இருக்குது. 0வை மறந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம 4 டைம் டேபிளால் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். 4 வந்து இங்கே கொடுக்கும்போது இங்கே என்ன கிடைக்கும்? 100 வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வரும். 30 into 4 வந்து பார்த்தீங்கன்னா 120. அதுக்கடுத்தது 36 இருக்குது. அப்போ 9 into 4 36. அதை ஃபர்தராக நம்ம டிவைட் பண்ணுறோம். எதால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ 10ஆல் டிவைட் பண்ணுறோம். 10ஆல் டிவைட் பண்ணும்போது இங்கே வந்து 10 வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வந்துடும். ஸோ அந்த 9 வந்து அப்படியே இங்கே இறங்கிக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அதையும் ஃபர்தராக நம்ம டிவைட் பண்ணுறோம். எதால் டிவைட் பண்ணுறோம்னா நம்ம 3ஆல் டிவைட் பண்ணுறோம். 3ஆல் டிவைட் பண்ணும்போது இந்த 10 அப்படியே வந்துடும். ஸோ இந்த 3க்கு பதில் இங்கே 1 வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 வந்து 3ஆக மாறிடும். நம்ம ஃபர்தராக மறுபடியும் 10ஆல் டிவைட் பண்ணி 3ஆல் டிவைட் பண்ணால் 1 1 1ன்னு வந்துடும். அது நமக்கு தேவை கிடையாது. ஒரு 1 வந்துருச்சுனாலே அது அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதுவே HCF இருந்தது அப்படின்னா இங்கே 4 வந்து கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதோட ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு அடுத்தது வந்து எந்த வேல்யூமே வராது. அதை மட்டும் நல்லா கவனிச்சுக்கணும். HCF அப்படின்னா காமனாக டிவைட் பண்ணுற நம்பரோட நம்ம கட் பண்ணிக்கணும். LCM அப்படின்னா கடைசி வரைக்கும் டிவைட் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? அது என்ன அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட LCM என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வேல்யூ அப்படின்னு எடுத்து எழுதுகிறோம். ஓகேங்களா? அப்போ 4 into 10 into 3 into 10 into 1 வந்து எழுதினாலும் ஒன்று தான், எழுதாட்டியும் ஒன்று தான், இன்ட்டு 3. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 3600 கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம இங்கே 100ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதனால் 100ஆல் நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். ஸோ 100ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் 36 வந்து கிடைக்கும். இப்போ கொடுத்துருக்கிற வேல்யூவுக்கு LCM என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 36. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஃபிஃப்த் சம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? 1 divided by 2, 3 divided by 4, 7 divided by 15. Find HCF. ஓகேங்களா? மீ போவா வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கொடுத்துருக்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக்ஷனில் இருக்குது, பின்னத்தில் இருக்குது. ஓகேங்களா? பின்னத்தில் வேல்யூ கொடுத்து HCF வந்து கண்டுபிடிக்க சொன்னால் அதுக்கான ஃபார்முலா என்ன? HCF equal to தொகுதி. ஓகேங்களா? தொகுதிகளின் HCF divided by பகுதிகளின் LCM. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற வேல்யூ என்ன? 1 divided by 2, அதுக்கு அடுத்தது 3 divided by 4, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 divided by 15 இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகுதியெல்லாம் நம்ம தனியாக எடுத்து எழுதுகிறோம். அதோட தொகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூமரேட்டர், பகுதி அப்படிங்கிறது வந்து டினாமினேட்டர். ஓகேங்களா? நியூமரேட்டரில் உள்ள வேல்யூலாம் தனியாக எடுத்து எழுதுகிறோம். 1, 3, 7. ஓகேங்களா? இதுக்கு நம்ம HCF நம்ம எடுக்கும் போது இதுக்கு காமனாக டிவைட் பண்ணக்கூடிய நம்பர் என்னன்னு பார்க்குறோம். ஸோ எதுவுமே வந்து காமனாக இங்கே டிவைட் ஆகாத மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காமனாக டிவைட் ஆகாத நம்பராக இருந்தது அப்படின்னா எல்லாமே ஒரே நம்பரால் டிவைட் ஆகும். என்ன நம்பர் அப்படின்னா 1ஆல் டிவைட் ஆகும். அப்போ அதோட வேல்யூ என்ன? HCF. இந்த HCF இந்த மூணு நம்பருக்கான HCF என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதிகளின் LCM. பகுதி அப்படிங்கிறது வந்து இங்கே என்ன? டினாமினேட்டர். டினாமினேட்டர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2, 4, 15. ஸோ இதுக்கு வந்து நம்ம LCM வந்து எடுக்கிறோம். ஸோ LCM எடுத்தோம் அப்படின்னா ஸோ இதை வந்து 2ஆல் நம்ம டிவைட் பண்ணுறோம். இங்கே 1 வந்துடும், இங்கே வந்து 2 வரும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 15ஐ நம்ம அப்படியே இறக்கிக்கிறோம். ஓகேங்களா? மறுபடியும் நம்ம இங்கே 2 கொடுக்கலாம். 2 வந்து கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 1 வரும், இங்கே மறுபடியும் 1 வரும். ஸோ இங்கே 15 வந்து வந்துடும். ஸோ இந்த வேல்யூ நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இந்த வேல்யூ எடுக்கும்போது 2 into 2 into 1 into 1 into 15. 1 வந்து கொடுத்தாலும் ஒன்று தான், கொடுக்காட்டியும் ஒன்று தான். அப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 60 கிடைக்கும். ஓகேங்களா? 2 into 15 30 into 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 into 1 வந்து 60 தான். அப்போ LCM என்ன? LCM வந்து பார்த்தீங்கன்னா 60. ஃபார்முலா என்ன? HCF. HCF கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்கிற வேல்யூ பின்னத்தில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தொகுதிகளின் HCF divided by பகுதிகளின் LCM. So தொகுதிகளின் HCF என்ன? 1 இங்கே நம்ம கண்டுபிடிச்சது, டிவைடட் பை பகுதிகளின் LCM. பகுதியோட LCM என்ன? 60. அப்போ 1 டிவைடட் பை 60. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 டிவைடட் பை 60. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதே ஃப்ராக்ஷன் மெத்தடு தான். அந்த ஃப்ராக்ஷன் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம LCM வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது இதுவும் வந்து பின்னத்தில் தான் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்கிற வேல்யூ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 divided by 3, 3 divided by 5, 4 divided by 7, அதுக்கு அடுத்தது 9 divided by 13. LCM வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா LCM, அதாவது ஃப்ராக்ஷனில் வந்து கொடுத்து அதுக்கான LCM வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா LCM equal to தொகுதிகளின் LCM divided by பகுதிகளின் HCF. ஓகேங்களா? பகுதிகளின் HCF. So இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 divided by 3, 3 divided by 5, 4 divided by 7, 9 divided by 13. So இதில் உள்ள தொகுதியோட LCM வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். தொகுதியோட LCM அப்படின்னா அதாவது நியூமரேட்டர் மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். 2, 3, 4, 9. ஸோ இதோட LCM நம்ம கண்டுபிடிக்கும் போது ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 கொடுத்துக்கிறோம். இங்கே 1 வந்துடும், இந்த 3 அப்படியே வந்துடும், அதுக்கடுத்து இங்கே 2 வரும், அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 9 அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போ 1, 1, 2, இந்த 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆக மாறிடும். ஸோ இதோட LCM நம்ம எடுத்து எழுதும் போது 2 into 3 into, so அந்த 1 வந்து நம்ம கொடுத்தாலும் ஒன்று தான், கொடுக்காட்டியும் ஒன்று தான், 2 into 3. So இந்த 4 வேல்யூ நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 36 கிடைக்கும். அப்போ தொகுதிகளின் LCM என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 36. அதாவது நியூமரேட்டர் மட்டும் எடுத்து நம்ம பார்க்கும்போது 36 வந்து கிடைக்குது. பகுதிகளின் HCF வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பகுதி நம்ம என்ன கொடுத்துருக்குறாங்க, 3, 5, 7, 13. ஸோ இதோட HCF வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இதோட HCF வந்து நம்ம கண்டுபிடிக்கும் போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக ஏதாவது ஒரு நம்பரில் டிவைட் ஆகுமான்னு பார்த்தா டிவைட் ஆகாது. ஸோ காமனாக டிவைட் ஆகலை அப்படின்னா நம்ம 1 நம்ம எடுத்துக்கணும். ஸோ 1ஆல் கண்டிப்பாக டிவைட் ஆகும். ஸோ அப்போ HCF value வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, பகுதிகளின் HCF. இப்போ ஃபார்முலா என்ன, LCM equal to தொகுதிகளின் LCM divided by பகுதிகளின் HCF. அப்போது LCM என்ன 36, HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LCM equal to 36 divided by 1. இங்கே 36 டிவைடட் பை 1 வந்ததுனால நம்ம 36ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன, LCM equal to 36. So இதோட இந்த பார்ட் வந்து ஓவர் ஆகுது. ஸோ ஃபர்தராக உள்ள மாடல்ஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.